ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is k2paar YouTube Channel.
இந்த உலகத்தில் வந்து ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. ஒருத்தர் கடவுள் இருக்குன்னு சொல்கிறவர், இன்னொருத்தர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர். ஒருத்தன் பேய் இருக்குன்னு சொல்கிறவன், இன்னொருத்தன் பேய் இல்லைன்னு சொல்கிறவன். ஒருத்தர் ஜோசியம் ஜாதகம்லாம் இருக்குன்னு சொல்கிறவங்க, ஒருத்தர் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. வாங்க, இப்போ நம்ம வந்து கடவுள் இருக்காரா இல்லையா அதை விட்டுருவோம், பேய் இருக்கா இல்லையா அதையும் விட்டுருவோம். இந்த ஜோசியம் ஜாதகம் இது எல்லாருமே பார்க்குறது. இந்த ஜோசியம் ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு எல்லாரும் பார்க்குறது வந்து இந்த 12 ராசி. யார் யாருக்கு எது தெரியுதோ இல்லையோ அவங்களோட ராசியை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. இருக்கிறதே அந்த 12 ராசி தாங்க. அந்த 12 ராசியை அவங்கவுங்க ராசியை ஞாபகம் வச்சுக்கிறதே அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் இந்த அஸ்ட்ராலஜிலாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக அந்த ராசி இந்த ராசின்னு பேசிட்டே இருப்பாங்க. நமக்கே ஒரே குழப்பமா இருக்கும், எப்படிடா இவங்கெல்லாம் இவ்வளோ ஸ்பீடாக பேசுகிறாங்க அப்படின்னு. இந்த 12 ராசியை ஒரே செகண்டில் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஈஸியான ஒரு மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன். வாங்க இப்போ அதை போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இருக்கிற அந்த 12 ராசி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இப்போ 12 ராசி இருக்குங்க. இந்த 12 ராசியை ரொம்ப சீக்கிரமாக ஒரு 10 செகண்டில் மெமரி பண்ணலாம், ஒரே செகண்டில் சொல்லலாம். எப்படி சொல்கிறது? அதை நான் சொல்கிற ஒன்றத்தை மட்டும் நல்லா மனப்பாடமாக ஞாபகம் வச்சுங்க. அதை நீங்கள் மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா 12 ராசியும் ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு மேரி அப்படின்ற ஒரு பொருளை ஞாபகம் வச்சுங்க. இது பொருளா இல்லை யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச ஆளா, உங்கள் காலேஜில் படித்தவங்களா இல்லை உங்கள் ஸ்கூலில் படித்தவங்களா அதெல்லாம் தெரியாது. மேரி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அந்த 12 ராசியை எப்படி ஈஸியாக சொல்றதுன்னு பார்ப்போம். மேரி மிக சிக துவி தம குமி. திரும்ப ஒரு வாட்டி சொல்லுங்கள். மேரி மிக சிக துவி தம குமி. அவ்வளோதாங்க இந்த 12. இப்போ அப்படியே இந்த 12 அப்படியே ஆர்டராக எழுதுங்க. மேரி மீக சீக துவி தம குமி. இதை திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபுல்லாக சொல்லுங்கள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அவ்வளோதாங்க. இதை நீங்களே ஒரு 5 முறை சொல்லி பாருங்கள். 5வது முறை உங்களுக்கே ஈஸியாக வந்துடும். மேரி மிக சிக துவி தம குமி ஒரே செகண்டில் சொல்லிடலாம். பாய்.
வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.